வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி ஏழு மாணவ மாணவிகளுக்கு கட்டணமில்லா சீருடை வழங்குகின்ற விழா நமது ராணியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறுகின்ற விழாவிற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கென்று பல்வேறு சிறப்புகள் பெருமைகள் இருந்தாலும் இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவரை இந்த நாட்டிற்கு தந்தது புதுக்கோட்டை தான் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியுடைய அவர்கள் முதல் பெண் மருத்துவராக இன்றைக்கு அறியப்பட்ட அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகின்ற முப்பதாம் தேதி அவருடைய பிறந்தநாள் விழாவையும் நாம் கொண்டாட இருக்கிறோம். அப்படி வாய்ந்த வீரம் நிறைந்த கல்வி நிறைந்த மண்ணில் தோன்றிய உங்களுக்கு இன்றைக்கு பார்த்தோமானாலும் இன்றைக்கு பாரிஸில் நடைபெறுகின்ற ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து பல்வேறு வீரர்கள் வீராங்கனைகள் சென்றாலும் இந்தியாவுக்கான முதல் வெண்கல பதக்கத்தை பெற்றுத் தந்ததும் ஒரு பெண் தான் என்பதை நான் பெருமையோடு இங்கே எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக பானு பார்க்கர் அவர்கள் மிக சாதுரியமாக அந்த பதக்கத்தை வென்று கொடுத்து இந்தியாவுக்கு முதல் பதக்கத்தை எண்ணிக்கையை தொடங்கி இருக்கிறார். அதேபோல நமது சட்டமன்ற உறுப்பினர் மாவட்டத்தில் இருக்கின்ற பெண் அதிகாரிகளை பற்றி சொன்னார்கள். குறிப்பாக கல்வி படித்து கல்விக்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். நாம் ஏதாவது தவறு செய்தால் படிச்சவன் பாரு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மாறி இன்றைக்கு உங்கள் அனைவருக்கும் ரோல் மாடல் யாருன்னா நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. எளிமையாக மக்களிடையே அணுகி அவருடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்காக மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உங்களை எல்லாம் ராணியாக பார்க்க வேண்டும் என்று அவருடைய எண்ணங்களை ஆசையை சொல்லியிருக்கிறார். அதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். சரி, நான் ராணியா மாறணும்னா என்ன செய்யணும்? ஒண்ணும் வேண்டாம், நல்லா படிக்கணும். கல்வி நீங்க எல்லாம் படிச்சு போட்டித் தேர்வுகள் எழுதி மிக முக்கியமான அரசு உயர் பதவிகளுக்கு வருகின்ற பொழுது அந்த அரசு உயர் பதவியில் நீங்கள் அமர்கின்ற பொழுது நீங்கள் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் உயரும். அது மட்டுமல்ல, இந்த சமுதாயம் உங்களை கையெடுத்து வணங்கும். கையெடுத்து வணங்குவதோடு மட்டுமல்ல, உறவினர்கள் உங்களை மதிப்பார்கள். இப்படி எல்லா வகையிலும் நாம உயரணும்னா அதற்கு அடிப்படை கல்வி என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு குறிப்பாக பள்ளி கல்வித்துறைக்கென்று மிக மிக பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு வெற்றிகரமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு மட்டும் பள்ளி கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கியது எந்த துறைக்கு என்று பார்த்தால் பள்ளி கல்வித்துறைக்குத்தான் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி அரசுடைய திட்டங்களை நிறைவேற்றி தருகின்ற இந்த துறையினுடைய அமைச்சராக மாண்புமிகு அருமை அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தினந்தோறும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு பள்ளி மாணவ செல்வங்களுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறார். அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்று உங்களுக்கு மிகப்பெரிய அங்கீகத்தை அங்கீகாரத்தை ஏற்படுத்தி தந்தவர் நமது மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். நாளை தினம் புதுக்கோட்டைக்கு அவர் புத்தக திருவிழாவுக்கு வருகை தர இருக்கிறார்கள். நீங்க இருக்கின்ற அத்தனை பேரும் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது தலைமை ஆசிரியர் அனுமதியோடு அந்த புத்தக திருவிழாவை ஒரு புத்தக புத்தகங்கள் இருக்கிற இடத்தை போய் பார்த்து விட்டு வாருங்கள். இயல்பாகவே உங்களுக்கான படிப்பதற்கான எண்ணங்கள் உங்களுக்கு வரும் என்பதை நான் தெரிவித்துக்கிறேன். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இதனுடைய பொருள் என்னன்னா, நாம ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னு முடிவெடுத்துட்டா பின்வாங்க கூடாது. நீங்க எல்லாம் என்ன முடிவெடுக்கணும், நான் படிக்கணும் அப்படிங்கிற முடிவுல நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. அந்த எண்ணத்தை வெற்றி பெறுகின்ற வகையில் மற்ற எந்த விஷயத்திலும் நம்ம கவன சிதறல் இல்லாமல் மிக கடுமையாக போராடி படித்து இந்த போட்டி நிறைந்த உலகில் நீங்கள் சாதனையாளராக மாற வேண்டும் என நான் உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் இந்த பள்ளிக்கு ஏதாவது செய்யுங்கள் என்று சொன்னார்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் என்னிடத்திலும். கண்டிப்பாக இந்த பள்ளிக்கு தேவையானவற்றை நிறைவேற்றி தருவோம். எனது துறையின் கீழ் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு மேல்நிலைப் பள்ளிகளை பசுமை பள்ளியாக மாற்ற வேண்டும் என்று கடந்த ஆண்டு இருபத்தைந்து பள்ளிகள், இந்த ஆண்டு ஒரு எழுபத்தைந்து பள்ளிகள், வருகின்ற ஆண்டு நூறு பள்ளிகள் என்று அந்த இருபது லட்சம் ரூபாயில பசுமை பட்ட பள்ளிகள் நிறைவேற்றுகின்ற திட்டத்தை நமது முதல் ஆண்டிலே ராணியார் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ஒதுக்கீடு செய்து நிதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கான நிதி பயன்பாடு வந்து நாம் மாணவ பருவத்திலே இளம் வயதிலேயே சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான கல்வியை பெற வேண்டும், இயற்கையை பாதுகாப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பெற வேண்டும், நாம் மின்சாரம் பயன்படுத்துவதில் கூட சிக்கனத்தை பயன்படுத்த வேண்டும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் போன்ற பல்வேறு கருத்துக்களை தான் அந்த பசுமை பள்ளி திட்டம் நிறைவேற்றப்படுகிறது. பள்ளியினுடைய வளாகம் முழுவதும் மரங்கள் நிறைந்த பசுமையாக காட்சி தர வேண்டும். வாய்ப்பு இருக்கிற இடங்களில் ஒரு காய்கறி தோட்டம், குறுங்காடுகள் அமைப்பதற்கான திட்டமும் அதிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
இருபது லட்சம் மட்டுமல்ல, கூடுதலாக இந்த பள்ளிக்கு அந்த சுற்றுச்சூழல் சார்ந்து பசுமை பள்ளியாக மாற்றுவதற்கு நிதி எவ்வளவு தேவைப்படுகிறதோ அதை சிஎஸ்ஆர் நிதி மூலமாக பெற்றுத்தந்து அதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்வோம் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தாயாக தந்தையாக இருந்து உங்களுடைய கல்வி மேம்பாட்டிற்காக தினந்தோறும் திட்டங்களை நிறைவேற்றி தருகிறார். நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக தினந்தோறும் அயராத பணிகள், நிறைய பணிகளில் நிறைய விழாக்களில் கலந்து கொண்டாலும் அதிகமான விழாக்களில் கலந்து கொள்வது பள்ளி கல்வித்துறை சார்ந்த விழாக்களுக்கு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாரியப்பன்.
குறிப்பாக மானமும் அறிவும் மனிதர் கல்வி என்று சொன்னால் தந்தை பெரியார், அறிவாலும் ஆற்றலாலும் ஆகாத காரியம் இல்லை என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா. அதேபோல கல்வியால் மட்டுமே சமத்துவத்தை பெற முடியும் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைய முதலமைச்சர் கல்வியால் நீங்கள் சிறந்து விளங்கலாம் என்ற திட்டத்தில் தான் உயர்கல்விக்கான பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறார். பெண்கள் உயர்கல்வி படிப்பதற்காக புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக ரூபாய் ஆயிரம் வழங்குகின்ற மகத்தான திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு பெண்களுடைய அந்த உயர்கல்வி படிக்கின்ற சதவீதம் உயர்ந்திருக்கிறது. வருகாண்டு மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் என்ற திட்டத்தை நிறைவேற்றி தொடங்க இருக்கிறார் என்று சொன்னால் முதலமைச்சர் எவ்வளவு கவனமாக இந்த கல்வி மேம்பாட்டிற்காக திட்டங்களை நிறைவேற்றி தருகிறார் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நான் அண்மையில் பல்வேறு வட மாநிலங்களுக்கு பயணித்திருக்கிறேன். உங்களை போல தடுக்கி விழுந்தால் ஒரு பள்ளி, பக்கத்திலே ஒரு கல்லூரி, இப்படி இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது சாத்தியப்பட்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் கர்ம வீரர் ஐயா காமராஜர் அவர்கள் பள்ளி கல்வியை உருவாக்கி தந்தார். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் உயர்கல்வி மட்டுமல்ல கல்லூரி கல்வியும் உருவாக்கி தந்தார்.
மாரியப்பா.
மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி என்ற திட்டத்தையும் செயல்படுத்தி காட்டியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைய முதலமைச்சர் அவர்கள் முப்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் கலை அறிவியல் கல்லூரிகள், அதேபோல மருத்துவக் கல்லூரிகள், இப்படி பல்வேறு கல்லூரிகளை செயல்படுத்தி காட்டி பள்ளி கல்வித்துறையில் மட்டுமல்ல கல்லூரி கல்வியிலும் மிகச்சிறந்த மாநிலமாக நூறு சதவீதம் சாதனை படைக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகின்றது என்றால் அதற்கு முக்கிய காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது.